வணக்கம். மகளை கொன்ற பழியை தீர்க்க மருமகனை வெட்டிய மாமியார் கைது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வடுகர்பாளையம் மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனிவேல். மனைவி சரோஜா. இவரது மகள் பிரியா என்கிற பராசக்தியை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசனுக்கும் பிரியா என்ற பராசக்திக்கும் இடையே குடும்ப பிரச்னை காரணமாக பிரியாவை தமிழரசன் அடித்துக் கொன்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆண்டிமடம் போலீஸ் நிலையத்தில் சரோஜா அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து தமிழரசனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் சிறையிலிருந்து தமிழரசன் வெளியில் வந்துள்ளார். இதுகுறித்த வழக்கு நீதிமன்றத்தில் தற்பொழுது வரை நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் பேண்ட் சட்டை அணிந்து கொண்டு கையில் அரிவாளுடன் சரோஜா தமிழரசன் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு வெளியில் கட்டிலில் படுத்திருந்த தமிழரசனை தன் மகளை கொன்ற பழியை தீர்க்க சரமாரியாக வெட்டினார். தடுக்க சென்ற தமிழரசனின் தாயார் விமலாவையும் அரிவாளால் வெட்டினார். இதில் தமிழரசன் மற்றும் அவரது தாய் விமலா ஆகிய இருவரும் வெட்டப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்தவர்களை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சம்பவம் குறித்து ஆண்டிமடம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த இடத்தில் போலீசார் அவர்களை நூத்தி எட்டு மூலம் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு தமிழரசன், விமலா ஆகிய இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தமிழரசன் மட்டும் தஞ்சை மருத்துவக்கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மகளை கொன்ற மருமகனை கொலை செய்ய துணிந்த மாமியாரின் செயலால் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சி மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.